என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பஞ்சமியினுடைய விடியல் என்பதுதான். இன்று வராகி எனக்குகந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல். இந்த நாளில் உன்னை தேடி உன் அம்மா நான் வந்துவிட்டேன். உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்துவிட்டேன். நிச்சயமாக இன்று நீ என் வாக்கினை கேட்கும் வரை நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் செல்ல முடியாது. ஏனென்றால் பஞ்சமி தாயின் வாக்கு உன் வாழ்க்கையையே நிச்சயமாக புரட்டி போடும். நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கென்று உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை என்பது ஒளி விளக்கை போன்றது. அது உன்னுடைய பாதையை வெளிச்சமாக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய நம்பிக்கையானது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கை நீ விரும்பியது போல அத்தனையையும் உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் உனக்கு இனி பயத்தை கொடுக்க வேண்டாம். என்ன நடந்தாலும் இனி நமக்கு இந்த வாழ்க்கையில் அமைகின்ற சந்தோஷங்கள் அத்தனையுமே நம் தெய்வம் நமக்கு கொடுத்ததாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, சில மனிதர்கள் வார்த்தைகளால் காயப்படுத்துவார்கள். இன்னும் சில மனிதர்கள் வேலையில் உன் மனதை காயப்படுத்துவார்கள். ஆனால் உன் மனது எப்படிப்பட்ட மனது? உன் மனது நீ காயப்படும் பொழுதெல்லாம் என்ன நினைக்கிறது? யாரையெல்லாம் உறவென்று நினைத்தோமோ அவர்கள் எல்லோருமே உன்னை தூக்கி எறிந்துவிட்டு போகும் பொழுதுதான் உன் மனது பட்ட கஷ்டம் என்னவென்று உனக்கு புரிகின்றது. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்னவெல்லாம் உனக்கு தருகிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கிறது. இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உனக்கு எதை எடுத்துச் சொன்னாலும் இனி இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் நிர்ணயிக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு எல்லா நிலையிலும் காயங்கள் தான் கிடைத்திருக்கிறது என்றால் இந்த காயங்களை எல்லாம் ஆற்றி உன் வாழ்க்கையில் உனக்கான சாதனைகளை உருவாக்க இந்த வராகி நான் முடிவெடுத்து விட்டேன்.
என் குழந்தையே, அன்பின் வெளிப்பாடு என்பது பெரிதாகவெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிறு சிறு கவனிப்புகளும் சிறு சிறு சொற்களுமே போதுமானது. அதாவது உண்மையான அன்பு கொண்ட சொற்களும் சிறு சிறு கவனிப்புகளும் போதுமானது. அது இருந்தாலே போதும். அது இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சிலர் நம்மை காயப்படுத்தும் பொழுதெல்லாம் கூட வலித்தது கிடையாது. ஆனால் காயப்படுத்திவிட்டு அதை நியாயமும் படுத்துவார்கள். நான் செய்தது சரிதான் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லும் பொழுதுதான் வலிக்கும். என்னதான் ஓடி ஓடி உதவி செய்தாலும் சில சுயநல உறவுகள் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? அப்படி என்ன பெரிதாக நீ செய்து விட்டாய்? நீ அப்படி என்ன செய்து விட்டாய் என்று இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்வார்கள். உண்மையாகவே மனிதர்களினுடைய புத்தியை நாம் இரண்டே விதமாகத்தான் பிரிக்க முடியும். தேவை என்றால் எப்படியும் உன்னிடம் பேசுவார்கள். இனிப்பாக ரசிக்க ரசிக்க பேசுவார்கள். தேவையில்லை என்றால் நீ என்னவானாலும் பரவாயில்லை என்று எண்ணுவார்கள். உனக்கு எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று எண்ணுவார்கள். அதனால் எப்பொழுதுமே உன்னை தேவைக்கு பயன்படுத்துகின்ற மனிதர்களிடமிருந்து நீ ஒதுங்கியே இரு. தேவைக்கு உன்னை பயன்படுத்திவிட்டு வேண்டாம் என்று உன்னை விட்டு விலகிச் செல்கின்ற இந்த மனிதர்களை ஒருபோதும் என் குழந்தை வாழ்க்கையில் நீ மீண்டும் மீண்டும் சேர்க்க நினைக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் இருக்கும் நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உணர்த்தி கொண்டுதானே இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் உனக்கு மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்காமல் எங்கும் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ செய்த விடாமுயற்சி உனக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல பலன்களை கொடுக்கும். உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய நம்பிக்கைக்கு உனக்கு எப்பொழுதும் கைமேல் பலன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த அதிர்ஷ்டத்தின் காலம் நிச்சயமாக இனி உனக்கு முழுமையான மகிழ்ச்சியை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். வாழ்வின் ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நன்றி சொல்.
அவர்கள்தானே உன்னை முளைக்கச் செய்தவர்கள். அவர்கள்தானே உன்னை நல்லபடியாக வாழச் செய்தவர்கள். நீ என்ன செய்ய வேண்டும், இனி ஏது செய்ய வேண்டும் என்பதனை அவர்கள்தான் உனக்கு கொடுத்தார்கள். எப்படி என்று கேட்கிறாயா? நீ ஒரு மூலையில் முடங்கிதான் கிடந்தாய். எப்பொழுது துரோகங்களையும் இது போன்ற உதாசீனங்களையும் வாழ்க்கையில் சந்திக்க தொடங்கினாயோ அப்பொழுதுதான் உனக்கே எதையாவது செய்து இந்த வாழ்க்கையில் நாம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. இந்த வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது. நேரத்திற்கு தகுந்தாற் போல மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கிறது. ஆரம்பத்தில் இப்படித்தான் தோன்றும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவை எல்லாமுமே ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இத்தனை நேரமும் நாம் நினைக்கிறோம் நமக்கான கஷ்டங்களை இந்த வாழ்க்கையில் நாம் எப்படியும் எதிர்கொள்ள வேண்டும் என்று. நீ அந்த நேரத்தில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு இந்த தெய்வம் வேண்டுமா வேண்டாமா என்று. என் குழந்தையே, உனக்கு நான் வேண்டுமோ வேண்டாமோ தெரியாது. ஆனால் எனக்கு நீ வேண்டும். நமக்குள் இருக்கும் அன்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றிய ஆராய்ச்சி எல்லாம் இங்கு தேவை கிடையாது. இருப்பதாகவே நம்பிக்கொண்டு நீ என் முன்னால் வந்து நில். நிச்சயமாக இந்த தெய்வம் உன்னை தேடி வருவதற்கு அது போதுமானது. இனி நான் உன்னோடு இருக்கும் நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் என்பது போதுமானது. வாழ்க்கை எப்பொழுதுமே வயது உயரும் பொழுது ஆசை குறைந்து கடமை உயரும், கவலை பிறக்கும், கண்ணீரெல்லாம் உன்னை விட்டு மறையும். வாழ்க்கை பல விஷயங்களை தொலைக்கும். உன்னுடைய இளமையெல்லாம் முடிந்து போகும். அப்படிப்பட்ட நேரங்களில்தான் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு பல விஷயங்களை உரிமையோடு எடுத்துச் சொல்லும் பொழுது உன்னை நீயே பக்குவப்படுத்திக் கொள்வாய். இந்த பூமியில் சில மனிதர்கள்தான் எல்லாம் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, தான் தான் எல்லாம் நினைத்து கர்வம் கொண்டு அலைகின்ற மனிதனுக்கு ஒன்று தெரியவில்லை, தனக்கு மேலான தெய்வம் என்ற ஒருவன் இருக்கிறான் என்று. தனக்கு மேலான தெய்வம் ஒன்று இருந்து இந்த வாழ்க்கையை தனக்கானதாக மாற்றிக்கொண்டிருக்கிறது என்று.
தனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சரியாக புரிய வைத்து கொண்டிருந்தால் அது போதும். அத்தனைக்குமான மகிழ்ச்சி உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இன்றோடு உன் கஷ்டங்களும் உன் காயங்களும் தீர்ந்து போகட்டும். பஞ்சமி விடியலில் வராகி சொல்கின்ற வாக்குப்படி உன் வாழ்க்கை உனதாக மாறட்டும். நீ தொலைத்த வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி தருகின்றேன். இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்கும் என்றால் நீ இனி வரக்கூடிய நாட்களில் தைரியமாக இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற நேரத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நாம் எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒருவரை தேடிச் சென்று உன் அன்பை நிரூபிக்கிறாயோ அப்பொழுதே நீ தோற்றுவிட்டாய் என்று அர்த்தம். அப்படி நீ தேடிச் சென்று ஓர் அன்பை உன் பக்கம் இருப்பதை என்னவென்று நியாயப்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக உன் மீது எந்த வகையிலும் இது அவர்களுக்கு உண்மையை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். நேர்மையாக வாழ்பவர்களுக்கு எப்பொழுதுமே எதிரிகள் அதிகமாகத்தான் இருப்பார்கள். துரோகிகள் அதிகமாக இருப்பார்கள். விமர்சனங்கள் அதிகம் வரத்தான் செய்யும். அதே போல ஆண்டவன் அருளும் நிச்சயமாக அதிகமாக கிடைக்கத்தான் செய்யும். எவனும் எதையும் பேசிவிட்டு போகட்டும். கடவுளின் துணை இருக்கும் வரை எவனாலும் உன்னை வீழ்த்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் துணை இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ விட்டுவிடக்கூடாது. சில நேரங்களில் எல்லாம் உனக்கு யாராவது ஒருவர் தேவைப்படுவார். உன்னை சரி செய்ய அல்ல, உன்னோடு அமைதியாக உட்கார, நீ தனியாக இல்லை என்பதை உணர வைக்க, எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு பொய் சொல்ல. ஆனால் சரியாகிவிடும் என்பது உனக்கு அந்த நேரத்தில் பொய்யாக தோன்றலாம். அந்த நிமிட ஆறுதலாக உனக்கு தோன்றலாம். ஆனால் எல்லாம் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் மாறிய பிறகு இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை தந்திட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதை விட இனி நமக்கு நடப்பது எல்லாமும் நம்மை எப்படிப்பட்ட நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக பஞ்சமி விடியல் என்பது நம் வாழ்க்கையின் இந்த வராகியினுடைய அருளை கொண்டு ஓர் வெற்றியை பெறக்கூடிய விடியல். அந்த நேரத்தில் நம்முடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நம்முடைய மனது எல்லாவற்றையும் சரியாக யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் மனதால் எதையாவது எண்ணிக்கொண்டு அது நடக்கவில்லை இது நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நடப்பதை நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு நீ வாழத் தொடங்கினாலே அது போதும். உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை என்னவென்று என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டாலே அது போதும். சரியானபடி சரியான விஷயங்கள் என்றும் என்றென்றும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமும் என்னவென்று என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். அது போதும். உனக்காக நான் இருக்கும் நேரம், இந்த வராகி நான் இருந்து உன்னை காக்கின்ற நேரம், இனி என்னவானாலும் ஏதுவானாலும் அத்தனையும் உன்னை தொடர வேண்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயினுடைய அன்பினாலும் நம்பிக்கையினாலும் நீ அடுத்தடுத்த என்ன நிலைகளை உணர வேண்டுமோ அந்த நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் வெற்றியும் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் அத்தனையையும் மாற்றி கொடுக்க கூடியவள். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நான் இருந்து அதனை நடத்தும் விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது போல இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிச்சயமாக நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பிற்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடப்பது உண்மை என்றால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் நீ நிச்சயமாக வெறிகொண்டு அதிலிருந்து வெளிப்பட்டு வருவாய். என் தங்கமே, இந்த வராகியின் பிள்ளையாக இருந்துவிட்டு எதற்கும் பயந்து கொண்டிருக்கலாமா? அது நடக்குமோ இது நடக்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கலாமா? எது நடந்தாலும் நம்மால் அதை சாதிக்க முடியும் என்பது மட்டுமே உனக்கு புரிந்துவிட்டால் அது போதும். உன்னால் எதையும் செய்துவிட முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் அது போதும். அது ஒன்றே உனக்கு எல்லா நிலைகளிலும் உடன் வரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை மறக்காதே. உன்னால் முடியும் என்ற உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு தெய்வத்தின் அருளை முறையாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நம்பிக்கையை இழந்து நின்றாலோ அல்லது உன்னுடைய எண்ணங்களை விட்டுவிட்டு வருந்தி நின்றாலோ நிச்சயமாக அவை அத்தனையுமே உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை கூட உனக்கு கொடுக்காமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் இனி புரியக்கூடிய நேரங்களாக இருக்கப் போகின்றது. அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றியும் மகிழ்ச்சியும் உனக்கே உனக்கென்று நிறைவாக கிடைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கை அழகாக மிளிரட்டும். நான் இருக்கிறேன் உனக்காக என்றும் என்றென்றும் உன்னோடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.